ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். அஹ் இன்னைக்கு Vestige product தான் வாங்கியிருக்கோம். அதோடைய unboxing vedio பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். Dent Assure multi action tooth brush தான் வாங்கியிருக்கேன். அஹ் இது வந்து இந்த பேக்கில் எத்தனை ப்ரஷ் இருக்குன்னு பார்ப்போம். இந்த பேக்கில் நாலு ப்ரஷ் இருக்குது. ஐ சப்போர்ட் கேப்சூல் வாங்கியிருக்கேன். ஆம்லா கேப்சூல் இது வந்து நாங்கள் எல்லாருமே எங்கள் வீட்டில் சாப்பிட்டுட்டு இருக்கோம். நான் போடுறேன், எங்கள் ஹஸ்பண்ட் போடுறாங்க, என் பொண்ணு போடுவா, என் பையன் கூட எடுத்துக்கிறான். அடுத்தது வந்துட்டு Dew Garden Fly sanitary napkin, அதில் ரெண்டு வாங்கியிருக்கேன். இது வந்து ஜெம் ப்ரொடக்ஷன் சோப்புன்னு சொல்லிட்டு இந்த தடவை தான் வாங்கியிருக்கேன். யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இதில் ரெண்டு சோப்பு வாங்கியிருக்கேன். அப்புறம் வந்துட்டு இந்த Light House rice bran oil, இது வந்து அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த ஆயில் வந்து டூ லிட்டர் பாட்டில், ஒரு பாட்டில் வாங்கியிருக்கேன். இந்த பொருள்லாம் நான் வாங்கினதால் எனக்கு வந்து ரெண்டு டென்ட் அஷ்யூர் கேனோட கேனோ டூத் பேஸ்ட் ரெண்டு வந்து ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. Thank you மக்களே, வாழ்க வளமுடன். Wish you wealth.